சனி உங்கள் வாழ்க்கையில் நுழைந்துவிட்டாலே உங்களின் அனைத்து பிளானும் குளோஸ் என்றுதான் அர்த்தம். அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் விளையாடுவார். அதும் ஏழரை சனி வந்தாலே போதும் விரட்டி புரட்டி அடித்து சின்னா பின்னமாக்கி விடுவார் என்பது அனைவரும் அறிந்ததே. சனிபகவான் உக்கிர சனியாக மாறும் காலத்தில் இதுவரை நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு பலன் கிடைக்கும். கஷ்டங்கள் நீங்கும். மங்களம் உண்டாகும். அதே சமயம் சனியின் உக்கிர பார்வையில் சிக்கிய ராசிகள் சனியின் நன்மையை பெற சில வழிகளும் உள்ளன. பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பதே அதில் முதல் வழியாகும். நீங்கள் பிறரை சீண்டினால் உங்களுக்கு ஏழரை சனி வரும்போது சனி உங்களை சீண்டுவார். சனி நியாயத்திற்கு போராடும் குணம் கொண்டவர். இதனால்தான் முதலில் சனியின் பிடியில் சிக்கியர்கள் முதலில் விநாயகரை வழிபடுகின்றனர். பலரும் விநாயகருக்கும் சனிக்கும் நடந்த பிரச்சனையை அறிந்திருப்பீர்கள். அதனால் எந்த ஒரு கடவுளை வணங்குவதற்கு முன்னர் விநாயகரை வழிபடுவது அத்துணை நல்வழிகளும் வழி கொடுக்கும். பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் என்பது பெரியோர் வாக்கு. தற்போது சனி உங்களின் வாழ்க்கையில் முரட்டு தனமாக கோபம் கொண்டிருந்தால் உங்களுக்கு பண கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு என அனைத்தும் நீங்கள் தேடி போக தேவையில்லை. சனியே அத்தனை விஷயங்களையும் உங்கள் வாசல் முன் வந்து கொட்டுவார். உங்களால் சமாளிக்க முடியாது. உறுதியாக நில்லுங்கள். விநாயகரை மனதார வணங்குங்கள். ஐயப்பனை நோக்கி மனமுருகி உங்களின் கவலையை தீர்க்க எவ்வாறு வேண்டுகிறீர்களோ அவ்வாறு அறிந்தும் அறியாமலும் செய்த குற்றத்தை மன்னிக்கும் படி வேண்டுங்கள். ஏழைகளுக்கு உதவுங்கள். வாசலில் வழிப்போக்கர்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். மாடியில் பறவைகளுக்கு அன்னம் தண்ணீர் வையுங்கள். முக்கியமாக காக்கைக்கு வைத்தே ஆக வேண்டும். காகம் சனி பகவானின் வாகனம் மட்டும் அல்ல, நமது முன்னோர்களின் ஆத்மா காகமாக வருகிறது என்பதும் முன்னோர்கள் கூறுவர். இதை என்றும் செய்ய தவற வேண்டாம். ஏழரை சனியில்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை முற்றிலும் உங்கள் மனதிலிருந்து தூக்கி எறியுங்கள். வருமுன் காப்பதே அகச்சிறந்தது. எனவே சனியின் பிடியில் சிக்கி சின்னா பின்னமாகல் சனியின் பிடியில் இருந்து தற்காத்துக் கொள்ள தவறாது இதை செய்யுங்கள். அன்னலட்சுமி சனியின் கைகளை காட்டி போடுவார். இதுவரை நாம் ஏழரை சனியில் நடக்கும் சில விஷயங்களையும் அதிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளும் விஷயங்களையும் பார்த்தோம். தற்போது நாம் பார்க்கவிருப்பது உக்கிர சனி. சாதாரணமாகவே சனி வாழ்க்கையில் விளையாடுவார். அதேபோது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் உக்கிரத்துடன் விளையாடப் போகிறார். இங்கே சனி உக்கிரம் அடைந்ததால் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகளை விரிவாக பார்ப்போம். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். கர்மநாயகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பிக் கொடுப்பார். அதனால் இவரை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள். சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு சனி பகவானின் ஆண்டாக கருதப்படுகிறது. சனி பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அந்த வகையில் சனி பகவானின் உக்கிர பார்வை விழுந்தால் சிலர் ராசிகளுக்கு கஷ்டமான சூழ்நிலை உண்டாகும். தற்போது சில ராசிகளின் மீது சனி பகவானின் கோப பார்வை விழுகின்றது. இதனால் சில ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. சனி கிரகமே ஆயுள்காரகன். ஒருவன் இறப்பதும் இருப்பதும் சனியின் கையில்தான் உள்ளது. சனி சஞ்சரித்தால் பணக்கஷ்டத்தால் படுதுயரத்திற்கு ஆளாகி தற்கொலைக்கு கூட தூண்டும். அறிவியலையும் ஜாதகத்தையும் உற்று நோக்கும் போது சனி கிரகத்தில் இருந்து வரும் ஒருவித கதிர்கள்தான் இத்தனைக்கும் காரணம் எனவும் கூறப்படுகிறது. உங்களை சனி பார்த்துக் கொண்டே இருக்கிறான். செய்யும் தவறுகளை உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறான். இருப்பினும் ஜாதகத்தில் சனி யாருடன் கூட்டு சேருகிறார் என்பதில்தான் உங்களுக்கான ராசி பலனை ஒருவரால் முழுமையாக கூற முடியும். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு சனியின் சதே சதி மற்றும் சனி தயாவின் தாக்கம் இருக்கும். இந்த உக்கிர சனியில் உங்களுக்கு நடக்கும் நன்மைகள் என்பது அதிகம். நவகிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குரு பகவான் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம், செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். யாரும் தீங்கு விளைவிக்காமல் நன்மைகளை செய்யுங்கள். சனி உங்களை தட்டி கொடுப்பார். இல்லையெனில் உங்களின் ஏழரை சனி காலத்தில் உங்களை பந்தாடி விடுவார். நன்றி. உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.